அனைவருக்கும் வணக்கம். இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்குது. புதினா தழை கொத்தமல்லி தழை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். மட்டன் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்குது. ஒரு நூற்றம்பது கிராம் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கருவேப்பிலை தழை, ஏலக்காய், பட்டை, ஸ்டார் எல்லாம் எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்குதுங்க. இனிமேல் தான் தாளிச்சுடணும். கொஞ்சமாக குஸ்கா செய்யணுங்க. அதான் மட்டன் பிரியாணிங்க. இதுக்கு பேர் குஸ்கான்னு சொல்லலாம், மட்டன் பிரியாணின்னு சொல்லலாம். அம்மா கொஞ்சமாக குஸ்கா செய்யலாம் மாலதி மட்டனை போட்டுன்னு சொன்னாங்க. சரி, அம்மாவை சாப்பிடணும் போல் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு கொஞ்சம் மட்டன் எடுத்து வச்சுட்டு பிரியாணி செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்னு எடுத்து வச்சுருக்கேன். வீட்டில் வயசானவங்கெல்லாம் இருந்தால் நம்மளை வந்து ஆசையாக கேட்க மாட்டாங்க. நாம் தான் வந்து அவங்க மனசை வந்து நினச்சி மனசை புரிஞ்சிக்கிட்டு கொஞ்சமாக பிரியாணி, கொஞ்சமாக குஸ்கா ஏதாவது ஒன்று ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தரம். பெரியவங்க வந்து கொஞ்சம் தான் சாப்பிடுவாங்க, நம்மளாட்டம் சாப்பிட மாட்டாங்க. கொஞ்சமாக செஞ்சு கொடுத்து அவங்க மனசை வந்து திருப்திப்படுத்தணுங்க. ஒரு முக்கால் கிலோ மட்டன் போட்டு குழம்பு வச்சுருக்கிறேன். சாப்பாடு இனிமேல் தான் அளவு வைக்கணும். பிரியாணி தாளிச்சு விடணுங்க. ரெண்டு மணிக்கு சாப்பிடுவோம். Thank you.